யாழ்ப்பாணம் நவாலியை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், கொழும்பு, கனடா Montreal ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தவநாயகம் கெங்காதரன் அவர்கள் இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று கனடா Montreal இல் காலமானார். அன்னார் காலம் சென்ற தவநாயகம் பாக்கியம் தம்பதிகளின் மூத்த மகனும் சங்கரத்தையைச் சேர்ந்த ராசையா ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும் காலம் சென்ற கனகம்மா அவர்களின் அன்பு கணவரும் ஸ்ரீதரன் ஸ்ரீ, ராதிகா ரதி, நிர்மலா நிம்மி, ஷியாமளா சியன் ஆகியோரது பாசமிகு தந்தையும் காலம் சென்றவர்களான குருபாலசிங்கம் பாலச்சந்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் தேவ மனோகரி, ராஜமோகன் மோகன், மகாலிங்கம் ஸ்ரீவரதன் ஆகியோரின் அன்பு மாமனாரும் நந்தினி கிருஷ்ணன், சுசாந்தினி எலி, ஷர்மி நீ கபிலன், நிலோஜினி அர்ஜுன், ரஜந்தன் ஃபியோனா, சிந்துஜன், சுஹன்ஜன், பிரியங்கா நிதார்சன், எழில் பவன், சுபன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஃபிலினி, மெடினா, மிஹில், ரம்யா, சோவியா, அத்தீனா, சியானா ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.